Hi friends, welcome to Green Leaves samaiyal. இன்னைக்கு உளுந்தே இல்லாமல் உளுந்த வடை ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சுருக்கோம். வாங்க இது எப்படி செஞ்சோன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. 2 கப் ரவை, வறுக்காத பச்சை ரவை தான் எடுத்திருக்கேன். 2 கப், 1 கப் கெட்டி தயிர், பொடியை கட் பண்ண வெங்காயம் 1, ஒரு சின்ன அளவில் ஒரு இன்ச் அரை இன்ச் அளவில் இஞ்சியை தோல் நீக்கி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா 1, அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை தேவையான அளவு அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி இலை அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகு நல்லா 1 2 உடைச்சது ஒரு 1/4 ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், சோடா உப்பு ஒரு 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பெருங்காய பொடி ஒரு 1/4 ஸ்பூன். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 2 கப் அளவுக்கு ரவையை இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லாமே இதில் சேர்த்துடலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஜீரகம் அரை ஸ்பூன் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். 1 2 உடச்சி வச்ச மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் இப்போ இதில் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு இப்போ இதை சேர்த்து முதல்ல நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே சேர்ந்து உப்பெல்லாம் போட்டு நல்லா எல்லா பக்கமும் இப்போ நம்ம கலந்து விட்டுட்டோம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் போட்டு கலந்ததுக்கு அப்புறமா தயிர் 1 கப் அளவுக்கு, 2 கப்புனா 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. தயிர் ஊற்றி முதல்ல நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கை போட்டு தான் இதை வந்து பிணையணும். நல்லா பிசைஞ்சிடலாம். பத்தாது தயிர் ஊற்றினாலும் நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதை நம்ம பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தயிர் ஊற்றியே இந்த அளவுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை ஊரையில் கெட்டியாயிரும். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே சேர்த்து இதை நம்ம நல்லா பிணைஞ்சு வச்சிடலாம். பாருங்க, நல்லா பிணைஞ்சிட்டோம். பிணைஞ்சு இது ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். ரொம்ப ஊறணும்னு அவசியம் இல்லை, இது ஊறட்டும். பாருங்க, ரவை 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா சாதாரண சோடா உப்பு, அது ஒரு 1/4 ஸ்பூன் போல கடைசியாக தான் போட்டுக்கணும். போட்டு இப்போ நல்லா இதை நம்ம சேர்த்து பிணைஞ்சுக்கலாம். ரொம்ப டைட்டாக இருந்தால் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சுக்கோங்க. அப்போதான் ரவை ஊறினதுனால நல்லா பிணைஞ்சோம்னா எல்லாம் சேர்ந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் வடை.
பாருங்க, இந்த அளவு கரெக்டாக இருக்கும். தண்ணிலாம் பாருங்க சரியா இருக்கு. இப்போ நம்ம இதை வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். இதுல இருந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க கையில். நல்லா உருண்டையாக எடுத்துட்டு நல்லா பாருங்க, உள்ளங்கையிலையும் நல்லா தண்ணியெலாம் தடவிட்டு இப்போ இதை அப்படியே நம்ம உளுந்த வடை எப்போவுமே நம்ம போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நல்லா வட்டமாக ஒரு ஓட்டை போட்டு நம்ம இப்போ இதை எண்ணெயில் அப்படியே போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. பாருங்க, ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. நான் இன்னொரு பக்கமாக திருப்பி போடுறேன். நல்லா ரெண்டு பக்கமும் மிதமான தீயிலேயே நம்மளுடைய வடைகள் வேகட்டும். பாருங்க, வடையெல்லாம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, ரொம்பவே சூப்பரா நம்மளுடைய ரெடிமேட் உளுந்த வடை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.